புதுச்சேரியில் துணைநிலை ஆளுநருக்கும் முதலமைச்சருக்கும் ஏற்பட்டுள்ள மோதல் உச்சக்கட்டத்தை எட்டியுள்ள நிலையில் கிரண்பேடி நியமித்த எம்எல்ஏக்கள் மூன்று பேரை ஏற்க முடியாது என அந்த மாநில சட்டப்பேரவை சபாநாயகர் வைத்தியலிங்கம் தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரி சட்டப்பேரவையில் மக்களால் தேர்வு செய்யப்பட்ட முப்பது எம்எல்ஏக்களுடன் மூன்று நியமன எம்எல்ஏக்களையும் நியமித்துக் கொள்ளலாம். இந்த நியமன எம்எல்ஏக்களை மாநில அரசு மத்திய அரசுக்கு பரிந்துரை செய்யும். ஆனால் மாநில அரசின் பரிந்துரை இல்லாமலும் குடியரசுத் தலைவர் ஒப்புதலும் பெறாமலும் மத்திய உள்துறை அமைச்சகமே நேரடியாக பாஜகவைச் சேர்ந்த சாமிநாதன், சங்கர், செல்வகணபதி ஆகிய மூன்று பேரை நியமன எம்எல்ஏக்களாக நியமித்துள்ளதாக புதுச்சேரி தலைமை செயலருக்கு அறிவிப்பு அனுப்பியது. பரிந்துரை செய்யப்பட்ட எம்எல்ஏக்கள் பேரவைத் தலைவர் வைத்திலிங்கத்தை சந்தித்து தங்களுக்கு பதவிப் பிரமாணம் செய்ய வேண்டும் என கேட்டனர். அரசிதழில் வெளியான பின் நடவடிக்கை எடுக்கப்படும் என பேரவைத் தலைவர் வைத்திலிங்கம் தெரிவித்தார். அன்றைய தினம் இரவு மூன்று நியமன எம்எல்ஏக்களுக்கும் ஆளுநர் மாளிகையில் பதவிப் பிரமாணம் செய்து வைத்தார் கிரண்பேடி. இதனைத் தொடர்ந்து தங்களுக்கு பேரவையில் அலுவலகம் அமைத்துக் கொள்ள இடமும் உறுப்பினர் என்பதற்கான அடையாள அட்டையும் வழங்க வேண்டும் என கோரி பேரவை செயலருக்கு நியமன எம்எல்ஏக்கள் கடிதம் கொடுத்தனர். நியமன எம்எல்ஏக்கள் பதவிப் பிரமாணம் தொடர்பான கோப்பும் பேரவைத் தலைவருக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இதனை ஏற்காத பேரவைத் தலைவர் அந்த கோப்பை திருப்பி அனுப்பி வைத்துள்ளார்.
அதை படித்து பார்த்த சபாநாயகர் இதில் ஏற்றுக்கொள்வதற்குண்டான அதிலே அந்த கோப்பிலே சரியான இடத்திலிருந்து சரியான நபரிடமிருந்து அது வரவில்லை, நியமன உரிமை சபாநாயகருக்கு மட்டும்தான் இருக்கிறது என்று அந்த கோப்பை படித்து பார்த்து அதற்கு திருப்பி ரிட்டனாகவே எழுதி அவர் கவர்னர் மாளிகைக்கு திருப்பி அனுப்பியிருக்கிறார்கள்.
எம்எல்ஏக்களை நியமனம் செய்ய மத்திய அரசுக்கு அதிகாரம் உள்ளது என்று கூறியுள்ள துணைநிலை ஆளுநர் கிரண்பேடி, மத்திய அரசுக்கு இருக்கும் சட்டப்பூர்வ உரிமையை ஏற்க புதுச்சேரி அரசு மறுப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார். சபாநாயகரின் மறுப்பு அறிக்கையை பிரதமர், குடியரசுத் தலைவர், உள்துறை அமைச்சர் ஆகியோருக்கு அனுப்பியுள்ளதாகவும் கிரண்பேடி கூறியுள்ளார்.
The papers back to the Lieutenant Governor's office. We don't. We have forwarded the matter back to the Government of India for taking appropriate action.
To President or to the government of the former?
We've sent it to the Honorable President, to the Prime Minister, to the Home Minister, because that is for us the Government of India, which needs to be informed that the Honorable Speaker has not accepted the nomination made by the Government of India. That's it. And they've not accepted the powers which are given to the Government of India as per the law under the Union Territories Act.
இதற்கிடையே துணைநிலை ஆளுநர் செயலுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் தீர்மானத்தை நிறைவேற்ற சிறப்பு சட்டமன்றத்தை கூட்ட வேண்டும் என அதிமுக சட்டமன்ற கட்சித் தலைவர் அன்பழகன் வலியுறுத்தியுள்ளார். நியமன எம்எல்ஏக்கள் விவகாரத்தில் சட்டமன்ற உறுப்பினர்களை மதிக்காமல் செயல்படும் துணைநிலை ஆளுநர் கிரண்பேடியின் செயல் குறித்து தீர்மானம் நிறைவேற்றி குடியரசுத் தலைவர், உள்துறை அமைச்சர் ஆகியோரிடம் வழங்க வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார்.